திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவசொந்தங்களுக்கும் எல்லோரும் இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய நேம் ரோஜா. என்னுடைய சேனல் நேம் வந்து Roja Rithik. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க முடிந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சிவனை பற்றியும் சிவ புராணங்களை பற்றியும் சிவத்தலங்களை பற்றியும் சிவத்தலங்களின் தல புராணங்களை பற்றியும் பார்த்துட்ருக்கோம். முடிந்தால் லைக் வரங்க, கண்டிப்பாக லைக் செய்துவிட்டு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம் விநாயகம் அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம் இடுவதோடு சரி, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை. என்ன ஆயிற்று உங்களுக்கு? என் மேல் ஏதாவது கோவமா விநாயகம் அண்ணா? முடிந்தால் பதிவிடுங்க. தினந்தோறும் லைவுக்கு வரீங்க, வணக்கம் மட்டும் சொல்லிவிட்டு போயிடுறீங்க. என்னாச்சு உங்களுக்கு? விநாயகம் அண்ணா முடிந்தால் பதிவிடுங்க என்னாச்சு என்று. சரவணன் ஹாய், ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். வாங்க சரவணன், எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம். வரவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு வரவங்கெல்லாம் கண்டிப்பாக லைக் செய்யுங்க. அப்போ தான் நம்மளுடைய நேரலை மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மேடம்? நீங்கள் இரவு டிஃபன் சாப்பிட்டீங்களா மேடம்? வாழ்த்துக்கள். நான் நன்றாக இருக்கிறேன் சரவணன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டு விட்டேன் மேடம். வாழ்த்துக்கள். நன்றி சரவணன் அவர்களே உங்களுடைய பதிற்கு. லைவில் இருக்க அனைவருமே லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணவும். அப்போ தான் லைவில் யார் இருக்கீங்க என்று தெரியும். திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அனைத்து சிவசனங்களுக்கு இனிய இரவு வணக்கம். லைவில் இருக்க அனைவருமே லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சிவனை பற்றியும் சிவத்தலங்களை பற்றியும் சிவத்தலத்தின் தல புராணங்களை பற்றியும் பஞ்சபூத தலங்களை பற்றியும் 12 ஜோதிடலிங்கம், 63 நாயன்மார்கள், 18 சித்தர்கள் அவங்கள பற்றி தான் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோம். நம்ம லைவுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வரங்க அனைவருமே லைக் செய்து விட்டு பதிவிடவும்.
நம்ம இன்று லைவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, எப்போ இருந்து மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, எதற்காக மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, அந்த மகா சிவராத்திரி அன்று என்னென்னலாம் செய்வாங்க, மகா சிவராத்திரியின் தல புராணம் என்ன, உலகத்தில் பூலோகத்தில் என்று முதல் முதலில் பூஜை செய்யப்பட்டது, இது அனைத்தும் மகா சிவராத்திரியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ லைவில் இருக்க அனைவருக்குமே மகா சிவராத்திரி பற்றி தெரிந்திருந்தால் பதிவிடுங்க. ஏன் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, எதற்காக கொண்டாடப்படுகிறது, யாருக்காக கொண்டாடப்படுகிறது, முதன் முதலில் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது, அதுக்கப்புறம் அந்த டைமில் என்னென்னலாம் பண்ணுவாங்க, எந்த மாதிரி பூஜைகள் யாகங்கள்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தெரிந்தால் பதிவிடுங்க. மகா சிவராத்திரி ஏன் பூஜை கொண்டாடப்படுகிறது? வருகின்ற 15ஆம் தேதி மகா சிவராத்திரி. ஸோ எதனால் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது? லைவில் இருக்கீங்களா? முடிந்தால் பதிவிடுங்க. ஜிஆர் சந்தோஷ் மேடம், பெருமாள் கோவில்கள் அவர்கள் கொண்டாடப்படுபவர்களா மேடம்? பெருமாள் கோவில்களில் கொண்டாடப்படுவார்களா? அப்படிலாம் பெருமாள் கோவில்கள்லாம் சிவனை பற்றி ஏன் கொண்டாட போகிறார்கள்? ஜிஆர் சந்தோஷ் அவர்களே, கண்ணன் ஓம் நம சிவாய லைக் டன், நன்றி உங்களுடைய பதிவிற்கு. லைவில் இருக்க அனைவருமே சொல்லுங்க, எதனால் சிவ முதன் முதலில் எப்பொழுது கொண்டாடப்பட்டது, சிவராத்திரியின் தல புராணம் என்ன? ஸோ லைவில் இருக்கீங்க, கண்டிப்பாக முடிந்தால் பதிவிடுங்க. ஏன் இப்போ வந்து அதை பற்றி பார்க்குறோன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி மகா சிவராத்திரி. வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதற்காகத்தான் இப்போ மகா சிவராத்திரியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று எப்படி வந்து விரதம் இருப்பாங்க, விரத முறைகள் எப்படி இருக்கும், அப்படி அதெல்லாம் யாருக்காவது தெரிந்திருந்தால் பதிவிடுங்க லைவில் இருக்கிறவங்க. ஸோ நம்ம லைவுக்கு தெரியாது இருப்பவங்களும் இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சுப்பாங்க. எனக்கும் தெரியாது, நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ லைவில் வரவங்க அனைவருமே மகா சிவராத்திரி பற்றி பதிவிடுங்க. கண்டிப்பாக மகா சிவராத்திரி பற்றி பதிவிடுங்க அனைவருமே. சங்கீதா அம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க சங்கீதா அம்மா அவர்களே? திருச்சிற்றம்பலம் சங்கீதா அம்மா அவர்களே.
சங்கீதம்மா எப்படி இருக்கீங்க? முடிந்தால் பதிவிடுங்க. திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்க அனைத்து சிவசந்தங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கீங்களா? லைக் செய்து விட்டு பதிவிடுங்க. கண்ணன், சிவராத்திரிக்கு ஸ்தல புராணம் எல்லாம் இல்லை, சிவராத்திரி எப்பொழுது ஆரம்பித்தது என்று வேணா கேட்கலாம். அப்படிங்களா? சிவராத்திரி புராணத்திற்கான ஸ்டோரி தானே தல புராணம். புராணம். சங்கீதா அம்மா இனிய இரவு வணக்கம் ரோஜா. நன்றி அம்மா, எப்படி இருக்கீங்க? ஜிஎஸ் சந்தோஷ், சிவன் பார்வதி கல்யாணம் அதான் சிவராத்திரி. நன்றி ஜிஆர் சந்தோஷ் அவர்களே. சரி, ஓகே. அனைவரும் நீங்கள் பதிவிட்டுட்டே இருங்க. நம்ம வந்து சிவபுராணம் ஒரு வாட்டி படித்து விடுவோம். திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பு நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தாருக்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கூன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தை உள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே என் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் இறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடி கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைதங்கள் ஐயா என ஓங்கி ஆனந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானமாம் விமலாய் பொய்யானை எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்வுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராறே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓதாரால் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியே தோன்றா பெருமையனே ஆகி அல்லானே ஈர்த்தென்னை எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரி தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் ஐயகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்றி விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழிறந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புல குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அறியானே சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளாடிக்கீழ் பல்லோரும் ஏ பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் திருச்சிற்றம்பலம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவன் பார்வதி கல்யாணம் சந்தோஷ், சிவன் பார்வதி கல்யாணம் அதான் சிவராத்திரி. நன்றி உங்களுடைய பதிவிற்கு. சொல்லலாம், பட் ஸ்டோரி சொல்ல முடியாது. நன்றி. தலப்புறம் என்று கிடையாது அப்படிங்களா? ஓகே, நன்றி உங்களுடைய பதிவிற்கு. சரவணன், சரிங்க மேடம், நான் லைக் போட்டேன் மேடம். நீங்கள் பார்த்து பத்திரமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, எப்போதும் சந்தோஷமாக இருங்கள் மேடம். நாம் மீண்டும் சந்திப்போம். பாய் மேடம், வாழ்த்துக்கள். வளர்க வளர்க வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி நன்றி சரவணன் அவர்களே உங்களுடைய பதிவிற்கு. Okay madam, good night madam. மீண்டும் சந்திப்போம். நன்றி உங்களுடைய அனைத்து பதிவுகளுக்கும். ராஜ், ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவ நமச்சிவாய வாழ்க. நன்றி. அருள்முருகன் வாங்க, லைக் டன். நன்றி. ஹரஹர மகாதேவ், ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி, ஓம் ஓம் நம சிவாய அப்பா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் அருள்முருகன் அவர்களே. காயத்ரி அம்மா, ரோஜா வணக்கம். நன்றி காயத்ரி அம்மா, எப்படி இருக்கீங்க? Like done. Kaba நான் போய் கேட்கிறேன், வீடியோவில் பார்க்கிறேன் ரோஜா. கண்டிப்பாக பாருங்கம்மா. எஸ்ட் சொன்னாங்க. ஆமாம், அவங்களும் போய் பார்க்குறேன்னு தான் சொன்னாங்க. நன்றி கண்ணன் உங்களுடைய பதிவிற்கு. திருச்சிற்றம்பலம். லைவில் இருக்க அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் கண்ணன் அவர்களே திருச்சிற்றம்பலம். எல்லாரும் டக் டக்குன்னு சொல்லுங்கள். சிவபுராணம் முடிஞ்சாச்சு. சிவபுராணம் தினந்தோறும் படிங்க, சிவபுராணம் தினந்தோறும் கேளுங்க. இப்பிறவிற்கு தேவையான அனைத்தையும் அவன் அருள் புரிவான். அதுக்கப்புறம் மகா சிவராத்திரி எதனால் கொண்டாடப்படுகிறது? லைவில் இருக்கீங்க, முடிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, சாப்பிட்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவராத்திரி பற்றி கேட்டுட்ருக்கோம். சிவராத்திரி பற்றி தெரிந்தவங்க கண்டிப்பாக பதிவிடுங்க. கொஞ்சம் முடிந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக பதிவிடுங்க. நாம் இன்னும் ஒரு 10 நிமிடத்தில், இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் நம்ம லைவை கட் பண்ணிக்கலாம். முடிந்தால் நாளை லைவில் சந்திப்போம். இன்று எனக்கு கொஞ்சமே கண்டினியூ பண்ண முடியாது. லைவில் இருக்கீங்களா? முடிந்தால் பதிவிடுங்க. ஓகே, நாளை லைவ்ல நம்ம வந்து சிவராத்திரி பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லாமல் தள்ளி போயிட்டே இருக்குது. எதனால் என்று தெரியவில்லை. நேற்று பார்க்கலான்னு பார்த்தோம், பட் வந்து பார்க்கல. இன்று பார்க்கலான்னு நினைத்தேன், பட் வந்து இன்று எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. டைம் இல்லை, அதை பார்ப்பதற்கான நேரம் இப்பொழுது இல்லை. சிவராத்திரிங்கிறது பெரிய மிகப்பெரிய பூஜை அல்லவா? 4 கால் பூஜைகளை பற்றி நம்ம பேசணும். எதற்காக உருவாக்கப்பட்டது, எப்பொழுது உருவாக்கப்பட்டது, அந்த காரணம், அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அதனால தான் கண்டிப்பாக நாளை லைவில் நம்ம மகா சிவராத்திரி பற்றி பார்க்கலாம். லைவில் இருக்க அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். லைவில் வந்து சொல்லுங்கள் நீங்கள். இல்லைங்க கண்ணன் அவர்களே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் வந்து நம்ம லைவை கட் பண்ணிக்கிறேன். நாளை லைவில் பார்க்கலாம். ஸோ நிறையா கதைகள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து சிவபெருமான் வந்து அக்னி பிளம்பாக சிவ காட்சி கொடுத்து ஓகே, சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அக்னி பிளம்பாக காட்சி கொடுத்த இடம்தான் திரு அண்ணாமலை, நம்மளுக்கு தெரியும்.
சிவன் வெளிப்பட்ட நாள், உலகத்திற்கு சிவன் வெளிப்பட்ட நாள் தான் வந்து பல புராணங்கள் படி சிவன் வெளிப்பட்ட நாள். இந்த இரவில் சிவபெருமான் ஆனந்த அக்னி ரூபமாக லிங்கேத் பவனாக வெளிப்பட்ட அந்த நாள் தான் நம்ம சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறோம் அப்படின்னு ஒரு சில புராணங்கள் சொல்கிறாங்க. சில புராணங்கள் வந்து சொல்கிறாங்க பார்வதிக்கும் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்ததை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு திருடன் வனத்தில் போயிட்டு ஒரு மரத்துக்கு மேலே வில்வ மரத்தில் உட்காந்து வில்வ இலையை பிரித்து தனக்கு தெரியாமல் சிவலிங்கத்து மேலே போட்டதால் அந்த ராத்திரி சிவராத்திரியாக போற்றப்படுகிறது அப்படின்னு நிறையா கதைகள் இருக்குது. நிறைய புராணங்கள் சொல்கிறாங்க. ஸோ உண்மையான